சென்னையின் குறிப்பிடத்தக்க அடையாளங்களில் முக்கியமான ஒன்று பிராட்வே பேருந்து நிலையம். சென்னை உயர்நீதிமன்றத்தின் அருகில் அமைந்துள்ள இந்த பிராட்வே பேருந்து நிலையம் ஒன்று புள்ளி ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் உள்ளது. ஒரு காலத்தில் தென்னிந்தியாவின் முகப்பு தோற்றமாக இருந்த சென்னை பட்டணத்தின் நுழைவாயிலாக இருந்தது இந்த பிராட்வே பேருந்து நிலையம். இதற்கு முன்பாக இதே பிராட்வே பேருந்து முனையம்தான் புறநகர் பேருந்து நிலையமாகவும் இருந்தது. வளர்ந்து வந்த போக்குவரத்து தேவைகளை சந்திக்க முடியாமல் போனதால் சென்னை மாநகரின் புறநகர் பகுதியான கோயம்பேட்டில் புதிய முனையம் தொடங்கப்பட்டது. இந்த பிராட்வே பேருந்து நிலையத்திலிருந்து சென்னையின் பல்வேறு பகுதிகளுக்கு நூற்றுக்கணக்கான பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. லட்சக்கணக்கான பயணிகள் தினந்தோறும் இந்த பேருந்து நிலையத்திற்கு வந்து செல்வதால் இந்த பேருந்து நிலையம் எப்போதும் நெருக்கடி நிறைந்த பகுதியாகவே காணப்படுவது வழக்கம். இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பிராட்வே பேருந்து முனையத்தில் ஏகப்பட்ட குறைபாடுகள் இருக்கு.
இந்த பேருந்து நிலையம் சிறிது மழைக்கே தாங்குவது இல்லை. சாலைகள் குண்டும் குழியுமாக இருப்பதால் மழைநீர் தேங்கி மிகவும் மோசமாகிவிடுகிறது. இங்கு வரும் பேருந்துகள் பள்ளங்களில் வேகமாக இறங்குவதால் தண்ணீர் சிதறி பயணிகள் மீது சேற்றை வாரி இறைக்கிறது. பிராட்வே பேருந்து நிலையத்தை நடைபாதை வியாபாரிகள் ஆக்கிரமித்து கடைகளை அமைத்துள்ளனர். இதனால் பயணிகள் அவதியடைந்து வருகின்றனர்.
இந்த பேருந்து நிலையத்தின் அவலங்களை பற்றி எல்லோருக்கும் தெரிந்தும் நீதிமன்றம் உத்தரவு போட்ட பிறகும் அலட்சியம் காட்டுகின்ற அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை விட்ட பிறகும் இன்று வரை அந்த பேருந்து நிலையம் மக்கள் பயன்பாட்டிற்காக இல்லை என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றது.
பேருந்து நிலையத்தை சுற்றிலும் பல குடிசைகள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. அங்கு வாழ்பவர்கள் பலர் சாலையிலேயே உறங்குவதும் குளிப்பதுமாக இருக்கின்றனர். போதாத குறைக்கு இரவு நேரங்களில் ஃபாஸ்ட் ஃபுட் கடைகள் வேறு சாலையை சுற்றி ஆக்கிரமித்துள்ளன.
மழை வந்ததுன்னா தண்ணி ஃபுல்லாக டிச்சு மாதிரி அது தேங்கி தேங்கி நிற்கிது. இதனால் நடக்கிறது எல்லாருக்குமே வந்து டிஃபிகல்ட்டியாக இருக்குது. இங்கே பிளாட்ஃபார்மில் கூட நடக்க முடியாத அளவுக்கு அவங்க எல்லாம் வச்சு விற்றுட்ருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணாதான் வரவங்களுக்கெல்லாம் டைமுக்கு அவங்க அவங்க பிளேஸ்க்கு ரீச் ஆக முடியும், பஸ்ஸு டக்குன்னு ஏற முடியும். இதெல்லாம் கொஞ்சம் கார்ப்பரேஷன் பார்த்து இமீடியட் ஆக்ஷன் எடுத்தால் நல்லாயிருக்கும்.
மேலும் எந்த பேருந்து எங்கு நிற்கும் என்பது போன்ற அறிவிப்பு பலகைகள் எதுவுமே கிடையாது.
இங்கு மட்டுமின்றி அருகில் உள்ள பல்மருத்துவ சாலையிலும் ரெட்டன் பஜார், என் எஸ் வி போஸ் சாலைகளில் செல்லும் பேருந்துகள் நிறுத்தி வைக்கப்படுகின்றன. இதனால் பயணிகள் தாங்கள் செல்ல வேண்டிய பேருந்து எங்கு நிற்கிறது என்பது தெரியாமல் பேருந்து நிலையத்தை சுற்றி சுற்றி வந்து இறுதியில் பல மணி நேரம் செலவழித்து தாங்கள் போக வேண்டிய பேருந்தை கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு நிலைக்கு பயணிகள் தள்ளப்படுகின்றன.
மழை தண்ணி நிற்கக்கூடாது, எங்களுக்கு போக்குவரத்து சரி இருக்கணும். பஸ்ஸு வந்து நேரத்துக்கு வர மாதிரி நீங்கள் தான் ஏற்பாடு பண்ணணும். எங்களுக்கு இதை பாருங்கள், ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நிற்க வேண்டியதாக இருக்குது. நாலு மணி மேலே ஆகிடுச்சுன்னா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கூட ஆயிடுது. அப்போ நிற்கும் போது எங்களுக்கு பஸ்ஸு உள்ளே வர டைமும் தெரிய மாட்டேங்குது, எங்கே நிற்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. இந்த கடைசி ஒரு நாள் அந்த கடைசி ஒரு நாள் போடுறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி ஸ்டெப் எடுத்து சரி பண்ணுங்க.
இந்த பிராட்வே பஸ் டிப்போவெல்லாம் வண்டி ஒரே நம்பரில் ஐம்பத்தாறு சின்னு வைங்க, மூணு வண்டி நிற்கும். அதே மாதிரி செவன்டீன் டியில் மூணு பஸ்ஸு நிற்கும். அந்த மூணு பஸ்ஸில் ஒரு பஸ்ஸில் உட்காந்துருப்பாங்க, இன்னொரு பஸ்ஸு தகவல் தெரியாமல் அவர் வண்டி எடுத்துருவார். அப்போ அந்த பஸ்ஸு எடுக்கும்போது ஜனங்க இறங்கி ஓ ஓடி போய் ஏற வேண்டிய நிலமை இருக்குது. அதால் ஒரு சாக் பீஸில் அந்த கண்ணாடியில் பஸ் கண்ணாடி ஃப்ரண்ட்டில் இந்த டைமுக்கு இந்த வண்டி போகணும்னு ஒரு சாக் பீஸில் எழுதுனா கூட அவங்க தெரிஞ்சு ஜனங்கள்லாம் தெரிஞ்சு அது மாதிரி ஏறு ஏறி உட்காந்து பயணம் செய்வாங்க. இந்த பஸ்ஸு சொல்லாமல் கொள்ளாமல் எடுக்கும்போது அதுலேருந்து அவசர அவசரமாக இறங்குறதுக்கு இப்போ என்ன போல் முடியாதவங்களும் அதில் இறங்குறதுக்கு முடியல. அது இறங்குறதுக்கு முடியாமல் அதிலே உட்காந்து போகிற நேரத்துக்கு போக வேண்டியதாக இருக்குது. டைம் போட்டு ஒரு சாக் பீஸில் டைம் போட்டால் கூட அதில் பார்த்து போயிடலாங்க. இது மாதிரி டிப்போவில் எல்லா டிப்போவிலுமே அலௌன்ஸும் பண்ணுறது கிடையாது.
பேருந்து நிலையத்தில் குடிநீர் வசதியும் கிடையாது. ஏற்கனவே இருந்த குடிநீர் தொட்டியும் பழுதாகிவிட்டது. இதனால் பேருந்து நிலையத்திற்கு வரும் பயணிகள் காசு செலவழித்து சுகாதாரமற்ற தண்ணீர் பாக்கெட்டுகளை வாங்கி தாகத்தை தணித்துக் கொள்கின்றனர்.
மூன்று கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் செலவில் பிராட்வே பேருந்து நிலையத்தை சீரமைக்க திட்டமிடப்பட்டது. அதற்கான டெண்டரும் விடப்பட்டுள்ளது. பிராட்வே பேருந்து நிலையத்திற்குள் சிமெண்ட் சாலைகள் அமைக்கப்படும் என்றும் கூறப்பட்டது. ஆனால் அதன் தற்போதைய நிலை என்ன?
ஆறு ஆண்டுகள் முன்னால் இருந்த ஆட்சியாளர்கள் ஆறரை கோடி ரூபாய் ஒதுக்கிவிட்டு எந்த பணியும் செய்யவில்லை. ஆனால் தீர்மானம் போட்டார்கள், பிளான் செய்தார்கள், கான்கிரீட் சாலை செய்வதற்காக வேலைகளும் நடத்தப்பட்டன. ஒரு நூறு அடிக்கு கான்கிரீட் சாலை போட்டார்கள், அதோடு நிறுத்திவிட்டார்கள். இந்த ஆட்சியாளர் வந்த பிறகு அவர்கள் போட்ட திட்டத்தை நாங்கள் செயல்படுத்த வேண்டுமா என்ற முறையோடு கோரிக்கையோடு அப்படியே கிடப்பில் போட்டு விட்டார்கள்.
உலகத்திலேயே இந்த மாதிரி ஒரு கேவலமான பஸ் ஸ்டாண்டை நீங்கள் பார்க்கவே முடியாது. அதுக்கெல்லாம் நாம் இந்த இந்த சமகாலத்தில் நம்ம வாழறதை நினைக்கும் போது ரொம்ப அவமானமாக இருக்குது. இந்த பஸ் ஸ்டாண்டுக்கோசரம் ரெண்டு வருஷமாக வழக்கு தாக்கல் பண்ணி போராடிட்டு இருக்கோம். நாங்கள் எப்பெல்லாம் கோர்ட்டு கேஸ் கொண்டு வந்து எதனா பண்ணும் பொழுதெல்லாம் மாநகராட்சி சார்பாக இப்போது மெட்ரோ ரயில் ஒர்க் நடக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் தான் நாங்கள் எதுவாக இருந்தாலும் செய்ய முடியுன்றான். வாழ்க்கையில் இன்னைக்கு பற்றி பேசுறதுக்கு இங்கே இருக்கிற முனிசிபல் ஆஃபீஸர்களுக்கு தைரியமே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் போயிட்டானுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் நாம் எப்படி இருக்க போகிறோம், எங்கே இருக்க போகிறோம்னு எங்களுக்கே தெரியல.
சென்னை நகரின் மைய பகுதியில் உள்ள இந்த சிறப்பு வாய்ந்த பேருந்து நிலையத்தை நவீன வசதிகளுடன் சீரமைக்க வேண்டும் என்று பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இது முத முதல்ல உருவான பஸ் ஸ்டாண்ட் இது. இந்த பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்கு பாரு, சாக்காடு தண்ணி மேடும் பள்ளமும் இருக்குது. இன்றைக்கி ஜனங்க எல்லாம் அவசரப்படுது. பஸ் நிற்கிறதுக்கே ஒழுங்காக நிற்கல, ஏறத்துக்கு முடியல. ஒரு நெருக்கடி சரி பண்ணி கொடுத்தா ஜனங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அன்றைக்கி.
நான் டெய்லி வியாபாரம் பண்ண வரேன், வாங்க வரேன். வாங்க வரும்போது இந்த மழை நேரத்தில் எங்களுக்கு நிற்கிறதுக்கு இடம் கிடையாது, உக்காடுறதுக்கு சீ சீட் எதுவும் கிடையாது. அதே போல் கீழே எல்லாம் தண்ணியும் அழுக்கும் நிற்கிது, எங்களால் நடக்கக்கூட முடியல. பையெல்லாம் எடுத்துகிட்டு பாத்ரூம் சரியில்லை. அது எப்படி இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு ஏழு எட்டு ட்ரிப் மூடிடுறாங்க. அப்போ லேடிஸ்லாம் என்ன பண்ண முடியும்? ஜென்ஸ் எல்லாம் கூட வெளியில் போயிடுறாங்க, லேடிஸ்லாம் என்ன பண்ண முடியும்? அதனால் வேண்டி நீங்கள் இதெல்லாம் ஒரு ஸ்டெப் எடுத்து எங்களுக்கு நன்மை செஞ்சால் சந்தோஷம். பஸ் ஸ்டாண்ட்லாம் கொஞ்சம் நீட்டாக இருந்தால் சந்தோஷம். அதுவும் ஏழை மக்கள், வியாபார மக்கள் வந்தால் நிற்கிறதுக்கு, மழை தண்ணி படாமல் நிற்கிறதுக்கு அதுக்கு நீங்கள் வழி செய்யுங்க.
இந்த கோர்ட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய பஸ் ஸ்டாண்டே வந்து பிராட்வே பஸ் ஸ்டாண்ட் தான். இந்த பிராட்வே பஸ் ஸ்டாண்ட் வந்து இன்றைக்கி உள்ளே போனோம் அப்படின்னா நடைபாதையிலையும் பார்த்தீங்கன்னா கடையாக தான் இருக்கும், நடந்து கூட போக முடியாது. அங்கே பாத்ரூம் டாய்லெட் வசதி பார்த்தா ரொம்ப மோசமாக இருக்கும். என் பேர் தான் வந்து இலவச கழிப்பிடம்னு போட்டிருக்கோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க நோய் நொடிகள் எல்லாமே உள்ளே போனாலே இலவசமாகவே வந்துடும். நமக்கு எந்த பஸ்ஸு எப்போ வருதுன்னு தெரியாது, எந்த ஒரு அறிவிப்பு பலகையும் கிடையாது. ஒரு சுகாதாரமாக இருக்கும்னு பார்த்தா ரொம்ப மோசமாக இருக்கும். ஏன்னா இந்தியன் கான்ஸ்டியூஷன்லேயே வந்து சுகாதாரமாக கொடுக்கணுன்றதே கான்ஸ்டியூஷன் பேசிக்கு. பட் அப்படிப்பட்ட ஒரு எந்த விதமான ஒரு கிடைக்க சுகாதாரம் கிடைக்கக்கூடிய எந்த அறிகுறியும் இந்த பஸ் ஸ்டாண்டில் கிடையாது. இது எவ்வளோ டைம் சொல்லியாச்சு. இன்றைக்கி ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு நாலு நாள் நல்லாயிருக்கும். பட் அப்புறம் பார்த்தீங்கன்னா பழையபடி பழையபடி ஆகிடும். இதுக்கு மாநகராட்சி ஒரு நிரந்தர தீர்வாக எடுக்கணும். இதுதான் வந்து எங்களோட எதிர்பார்ப்பு.
தடை விதிக்கப்பட்டுள்ள பான் மசாலா, குட்கா போன்ற புகையிலைப் பொருட்கள் விற்பனையும் பேருந்து நிலையத்தில் அமோகமாக நடந்து வருகிறது. புகையிலை பொருட்களை விற்கக்கூடாது என்று தமிழக அரசு தடை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ஆனாலும் பான் மசாலா, குட்கா போன்ற புகையிலை பொருட்களின் விற்பனை பிராட்வே பேருந்து நிலையத்தின் உள்ளேயும் வெளியேயும் காவல்துறையின் கண் முன்னாலேயே விறுவிறுப்பாக நடக்கிறது.
இப்போ பஸ்ஸில் போகும்போதே இங்கேருந்து பான் பராக்கு போட்டு துப்புறாங்க. இங்கேருந்து பக்கத்துலேருந்து சிகரெட் குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு பாட்டில் அப்படியே ரோட்லலாம் போட்டு போகிறாங்க. அதனால் எங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது.
நிலையத்தின் சாலைகளில் ஒரு சில பகுதிகள் குண்டும் குழியுமாக இருக்கிறது. இது பேருந்து ஓட்டுநர்களுக்கு மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்தியுள்ளது.
பாரிஸ் பஸ் ஸ்டாண்டில் வந்து ஒரே பள்ளமேடு ஒன்று இருக்குது. இதால் வந்து பேக் பெயின் வருது, மக்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த பள்ளமேடை வந்து அதிகாரிங்க வந்து சீர் செய்யணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
பிராட்வே பஸ் ஸ்டாண்டில் வந்து மேடும் பள்ளமாக இருக்குது. மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறுறாங்க. டிரைவரால் கரெக்டாக ஓட்டவும் முடியல, அந்தளவுக்கு பள்ளம் குழியாக இருக்குது. ஓட்டுநர் நடத்துனருக்கெல்லாம் பத்ரம் இது பாத்ரூம் போகிறதுக்கு கூட வசதி இல்லை, அந்தளவுக்கு ரொம்ப சீர்கெட்டு இருக்குது.
இது தமிழ்நாடு அரசு பணி தேர்வு ஆணைய அலுவலக கட்டிடம். இந்த பகுதியும் பிராட்வே பேருந்து நிலையத்தின் ஒரு பகுதி. ஆவடி, அம்பத்தூர், கொரட்டூர், வில்லிவாக்கம் போன்ற வழித்தடங்களில் செல்லும் பேருந்துகள் இங்குதான் நிறுத்தி வைக்கப்பட்டு எடுக்கப்படுகிறது. இந்த பேருந்து நிலையத்தில் யார் வேண்டுமானாலும் சிறுநீர் கழிக்கலாம். பேருந்து ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் கூட அங்குதான் இயற்கை உபாதையை கழிக்கின்றனர்.
பஸ்ஸு பஸ்ஸு இங்கே வெயிட் பண்ணின்னு கிடக்குறாங்க. இந்த யூரின் போகிறது ஒரே துர்நாற்றம் அடிச்சின்னு நிற்க முடியல.
பஸ்ஸு எப்போ வரணும்னு சொல்ல முடியாது. யூரிங்கும் போயிட்டே தான் இருக்கிறாங்க. இடத்த நிற்கிறதே ஒரு இன்ஃப்ளூயன்ஸு எதனா எதனா ஆகிடுமோ எனக்கு பயமாக இருக்குது.
சிறுநீர் கழிக்க பொது கழிப்பிடம் ஒன்றை மாநகராட்சி அமைக்காததன் விளைவே இந்த சீர்கேடு. பேருந்தில் அமர்ந்திருக்கும் பயணிகள் நாற்றம் தாங்க முடியாமல் தவிக்கின்றனர். இதனால் சுகாதார சீர்கேட்டிற்கு உள்ளாகின்றனர் பயணிகள். இதை பற்றி எந்த ஒரு அதிகாரியோ மாநகராட்சி நிர்வாகமோ கண்டுகொள்ளவே இல்லை.
நான் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கேன். பஸ் வந்து இங்கே வந்து பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லிட்டு அவுட்டில் போகிற பஸ்ஸெல்லாம் இங்கே விட்டு விட்றாங்க. எல்லாருமே வந்து பொதுமக்கள்லேருந்து பப்ளிக் டிரைவர் கண்டக்டர் முதல் கொண்டு வந்து இங்கே தான் வந்து யூரின் பாஸ் பண்ணுறாங்க. எங்களால் வந்து இங்கே உட்காரவே முடியல. பயணிகளுக்கு இதனால வந்து உடல் சுகாதார கேடு தான் வந்து ஆகுது.
இப்போ பதிமூணு ரூபா கொடுத்துட்டு நாங்கள் இந்த நாத்தத்தில் உட்காந்துருக்க முடியுமா? இதுக்கு ஒரு முடிவு கிடையாதா? சொல்லுங்கள் பார்க்கலாம். இதுக்கு ஒரு முடிவு எடுங்க.
ஆனால் இந்த பிராட்வே என்பது மிகப்பெரிய இந்த சென்னை மாநகரமே கட்டி காப்பாற்றக்கூடிய ஒரு பேருந்து தடம். இந்த இந்த பக்கத்தில் பார்த்திங்கன்னா நிறைய சாக்கடை நீர், மலநீர் கழித்தல், சிறுநீர் கழித்தல், இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலை இருக்கிறது. இதை நாள்தோறும் நாங்கள் பொதுமக்கள் இதை எங்களுடைய மூக்கினால் முகர்ந்து பெரிய நோய்க்குள்ளாக நாங்கள் உள்ளாக்கி கொண்டிருக்கின்றோம். இந்த அரசாங்கம் தயவு செய்து இதை பார்த்து இதை சரி செய்யுமாறு இந்த சத்தியம் தொலைக்காட்சி மூலியமாக நாங்கள் இதை தெரிவிக்கின்றோம்.
கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக மெட்ரோ ரயில் ஆரம்பித்த பிறகு எங்கள் பேருந்தை வந்து இந்த பல் ஆஸ்பத்திரிக்கு முன்னாடி நிறுத்திட்டாங்க. இங்கே வந்து நிற்கும்போது எங்களுக்கு ஒரு கழிவறை, ஒரு டாய்லெட் வசதி கிடையாது சார். எங்களுக்கும் கஷ்டமாக இருக்குது. பொதுமக்கள் கூட இந்த ரோட்டு ஓரத்தில் சிறுநீர் கழிச்சிக்கிட்டு போகும்போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை கொஞ்சம் மாநகராட்சி சரி செய்து ஒரு கழிவறை செய்து தந்தால் எங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் சார்.
மெட்ரோ என்ற ஒரு சாக்கை சொல்லிக்கொண்டு அந்த பேருந்து நிலையத்தில் நிற்கக்கூடிய பேருந்துகளை எல்லாம் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்டல் அந்த ரோடிலே ச ஒதுக்கிவிட்டு அங்கு சிறுநீர் கழிக்கக்கூட இடம் கிடையாத நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இரண்டு ஆண்டு காலம் ஆகும் என்று அவர்களே கூறுகிறார்கள். அந்த இரண்டு ஆண்டு காலம் பயணிகள் தவிர்க்கப்பட வேண்டுமா?
மாநகராட்சி இந்த பேருந்து நிலையத்தில் திறந்த வெளியில் சிறுநீர் கழிப்பதை தடுத்து நிறுத்தி பயணிகள் மற்றும் மாநகர பேருந்து ஓட்டுநர்கள் பயன்படுத்த பொது கழிப்பிடம் ஒன்றை கட்டித்தர வேண்டும்.
இது மேற்கொண்டு என்ன செய்ய வேண்டியதுன்னா அரசாங்கமும் கார்பரேஷனும் இணைந்து தான் இது இது நடவடிக்கை எடுத்தால் மக்களுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு சொல்கிறேன்.
பிராட்வே பஸ் ஸ்டாண்ட்னா நீட்டாக இருக்கணும், மக்களுக்கு போக்குவரத்துக்கு நல்லா இருக்கணும்.
இந்த பேருந்து நிலையம் வருகிற ஜனவரிக்குள் மாற்றப்படவில்லை என்றால் நிச்சயமாக அனைத்து அதிகாரிகளும் தண்டிக்கக்கூடிய சூழ்நிலையை தமிழக மக்களின் சார்பாகவும் பயணிகள் சார்பாகவும் உறுதியாக சொல்கின்றேன், நடவடிக்கை எடுக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவான் இந்த இளைஞன் டிராபிக் ராமசாமி என்பதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இனியாவது அதிகாரிகள் தங்களுடைய கடமையை மக்களுக்காக என்பதை உணர்ந்து அரசியல்வாதிகள் பின்னால் போகாமல் மக்களுக்கு செய்ய வேண்டிய அடிப்படை வசதிகளை குறிப்பாக பிராட்வே பேருந்து நிலையத்தில் செய்து கொடுக்க முன்வரவில்லை என்றால் தண்டிக்கப்படக்கூடியவர்கள் அதிகாரிகள் தான், அரசியல்வாதிகள் அல்ல என்பதை மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொண்டு, இனிமேல் ஒழுங்காக நீங்கள் மக்கள் சேவை செய்யவில்லை என்றால் நீதிமன்றம் தண்டிக்கும்.
இந்த அவல நிலைகள் குறித்தும் பிரச்சனைகள் குறித்தும் ஏற்கனவே நமது சென்னை உயர்நீ உயர்நீதிமன்றத்தில் பல்வேறு வழக்குகள் தொகுக்கப்பட்டு அவை நிலுவையில் உள்ளது. ஒரு சில வழக்குகள் தீர்த்து வைக்கப்பட்டு மாநகராட்சிக்கு உரிய கட்டளைகள் பிறப்பித்து அவற்றை இன்னும் நிறைவேற்றாமல் இருக்கும் இந்த சூழ்நிலையில் உங்களில் ஒருவனாக இருந்து உங்களின் உரிமைகளை மீட்டெடுக்க நான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர இருக்கின்றேன்.
சென்னை மாநகரின் வரலாற்று பக்கங்களில் முக்கிய இடம் பிடித்துள்ள பிராட்வே பேருந்து நிலையத்தை பேணி பராமரித்து சீரமைக்க வேண்டிய கடமை சென்னை மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் தமிழக அரசுக்கு உண்டு என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.